Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா சேமியா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் அடுப்பில் இந்த மாதிரி சேமியாவை நொறுக்கி அழகாக வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், அழகான செம்மையான டேஸ்ட்டான மசாலா சேமியா செய்கிறதுக்கு நம்ம சேமியாவை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நல்லா ஒன்றை போலயே கிண்டி விட்டுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பக்கமாக கிண்டி விட்டுறக்கூடாது, எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டு இது பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு பக்கமாக இல்லாமல் எல்லா பக்கமும் நல்லா சேமியா வறுந்து வரும். அதுக்கப்புறம் வறுத்த சேமியாவை எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சுருக்கிறதுல கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெயை இந்த மாதிரி ஊற்றிட்டு கடாயில் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அது கொதிச்சு வந்தோடனே அதில் பட்டை கொஞ்சம் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு பட்டையை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாதிரி போட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழை அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. இப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எல்லாமே நல்லா வணங்கும். நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா மறுபடியும் கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒன்றை போலையே அழகாக நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் அங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எல்லாம் உப்பு சேர்ந்துக்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். அது நல்லா பொன்னிறமாக ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நல்லா பொன்னிறம் ஆகிற வெயிட் பண்ணணும். நல்லா இப்போ ஓரளவுக்கு வணங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துட்டு மறுபடியும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கணும். வணக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து விட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். இதே போலயே நல்லா வணக்கி விட்டுக்கணும். அப்போ தான் மசால் மாதிரி வரும். நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காரம் சேர்த்துக்கிட்டு இனிமேல் நல்லா காரம் சேர்த்துக்கணும். அப்புறமேல் நல்லா அதையும் எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்டு நல்லா வணங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விடணும், அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கணும். அழகாக இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கணும்.
ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் நல்லா வேகணும். நல்லா ஒன்றா போலே நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். அது நல்லா இந்த மாதிரி சூடேறி நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒன்றை போல் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நீங்களே பாருங்கள். ஆல்ரெடி நான் சுடு தண்ணி வச்சுருந்தனால டக்குன்னு கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக கிளறி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை இந்த மாதிரி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா அப்படி இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா ஒன்றா கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஓரளவுக்கு எல்லாம் வந்து அதோட மிக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுவே போதுமான அளவு தண்ணி. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம், நல்லா வேகணுங்கிறதுக்காக நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேகணும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி பிளேட்டு போட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் பிளேட் எடுத்தோம்னா டேஸ்ட்டான சுவையான மசாலா சேமியா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thamim lovely. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லாம் நம்ம சாப்பிட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Thamim lovely.